காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 328. நித்திரை நிலை. தெரியாத ஆனந்தம் ஆனந்தமே இல்லை. இங்கே உசந்த கவிதை புஸ்தகம் இருக்கிறது. ஆனால் நமக்கு கண் தெரியவில்லை என்றால் என்ன பிரயோஜனம்? ஆத்மா மட்டுமே இருப்பதன் ஆனந்தத்தை அனுபவபூர்வமாக தெரிந்து கொள்ள முடியாத நித்திரை இப்படிப்பட்டதுதான். அதை தெரிந்த ஆனந்தமாக உணர்வதே சமாதி நிலை. எத்தனையோ சாதனை செய்தே அதை பெற முடியும். தெரியாத ஆனந்தத்தில் துக்கமும் தெரியாமல் இருப்பதாக உள்ள நிம்மதியைத்தான் போனால் போகிறதென்று பகவான் எல்லாருக்கும் நித்திரையில் தந்திருக்கிறான். தன் சாந்த சௌக்கியத்தை ஜீவன் தெரிந்து கொண்டு ஆத்மாவாக பிரகாசித்து கொண்டிருப்பதான சமாதி நிலையை எல்லாருக்கும் தரவில்லை. அவன் கிருபையை நம்பி அதற்கான சாதனையை செய்தவர்களுக்கே தருவான். சற்று முன்னாடி ஒரு உபமானம் சொன்னேன். குடத்துக்குள்ளே இருக்கிற தீபத்தின் ஒளி அதன் ஓட்டைகள் வழியாக வெளியே துளி துளி தெரிகிற மாதிரிதான் ஆத்மானந்தத்தில் துளி துளி இந்திரிய விஷய அனுபவங்களில் உண்டாகிறதென்று சொன்னேன். இது ஜாக்கிரத் ஸ்திதியில் நாம் விஷயங்களை அனுபவிக்கும் போது தூக்கத்தில் எப்படி இருக்கிறதென்றால் உபமானத்தை இன்னும் கொஞ்சம் விஸ்தாரம் பண்ண வேண்டும். குடம் என்பதற்கு பதில் கூடை என்று வைத்துக் கொள்ளுங்கள். சாதாரணமாக பல துவாரங்கள் உள்ள குடம் இருப்பதில்லை. குடத்துக்குள்ளே தீபத்தை வைக்க பிரமேயமும் அதிகம் ஏற்படுவதில்லை. ஆனால் காற்றடிக்கும் போது தீபத்தின் மேலே ஒரு கூடையை போட்டு கவிழ்த்து விடுவதுண்டு. அப்போது கூடையின் இடுக்குகள் வழியாய் தீபத்தின் ரட்சுமிகள் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வரும். ஜாக்கிரத்தின் இப்படி இருக்கிறதென்று வைத்துக்கொண்டால் சுஷுப்தியில் எப்படி இருப்பதாக சொல்வது? கூடையின் விளிம்பை பிரம்புகளை ஒரு மாதிரி முறுக்கி பண்ணியிருக்கும். அதனால் அதை போட்டு கவிழ்க்கிற போது விளிம்பு பூமியிலே முழுக்க பதியாமல் அங்கங்கே கொஞ்சம் தொட்டும் தொடாமலுமாகத்தான் இருக்கும். இதனால் பெரிய காற்றாக அடிக்கிற போது கூடைக்கு கீழாக காற்று போய் தீபம் அணைந்துவிடப் போகிறதே என்று ஒரு கம்பளியையும் எடுத்து கூடை மேல் போட்டுவிட்டால் எப்படி இருக்கும்? அதன் நெசவிலே நம் கண்ணுக்கு தெரியாத அதிசூக்ஷ்மமான இடுக்குகள் இருக்குமாதலால் இப்போதும் தீபம் எரிவதற்கான அளவு காற்று உள்ளே போகத்தான் செய்யும். ஆனாலும் நம் பார்வையிலோ கூடையின் இடுக்குகளை கம்பளி மறைத்து விடுவதால் முன்னே தெரிந்த தீபரட்சுமிகள் இப்போது அடியோடு தெரியாது. தூக்கத்தில் இப்படித்தான். உள்ளே ஆத்ம ஜோதிஷன் ஸ்வஸ்தமாக இருந்து கொண்டிருக்கும் போதிலும் அதன் ஒளி விழிப்பு நிலையில் ஏதோ துளி துளி விஷய அனுபவத்தில் தெரிகிற மாதிரி கூட இல்லாமல் எல்லாம் ஒரே இருட்டாகி விடுகிறது. விழிப்பு நிலையின் பிக்கல் பிடுங்கல் தூக்கத்தில் இல்லைதான் என்றாலும் அதே சமயத்தில் விழிப்பிலே ஏதோ ஒரு நிழல் ஆட்டமாகவாவது ஆத்ம ஆனந்தத்தில் துளி தெரிவதும் கூட தூக்கத்திலே அடியோடு தெரியாமல் ஆத்ம அனுபவத்தை குறித்த மட்டில் ஒரே இருட்டில் இருக்கிறோம். ஒரே அடியாக ஜோதிஷிலேயே இருக்கிற ஜோதிஷாகவே இருக்கிற சமாதி நிலைக்கும் இதற்கும் எத்தனை வித்தியாசம்! நம் முயற்சி இல்லாமல் தூக்கம் என்பது தானாக நம்மை கவ்விக்கொள்கிறது. தூக்கம் கண்ணை சுற்றி கொண்டு வருகிறது என்னும்போது அது நம்மை மீறிய சக்தி என்று தெரிகிறது. எனவே அதை நமக்கென்று கெட்டியாய் பிடித்து வைத்துக் கொள்வதும் நம் கையில் இல்லை. என்னவோ பாதி ராத்திரி முழிப்பு கொடுத்து விட்டது, அப்புறம் என்ன பண்ணியும் தூக்கம் வரலை, உடம்பை என்னவோ பண்றது என்கிறோம். அதாவது தூக்கம் என்பது எதுவோ ஒரு வெளி இயற்கை சக்தியாக நம்மை இஷ்டப்படி ஆட்டி வைப்பதுதான். தூக்க மாத்திரை சாப்பிட்டு நாமே அதை வரவழைத்து கொள்வதாக தோன்றும் போது கூட இதுதான் உண்மை நிலை.